ரவுடி சீசிங் ராஜா என்கவுண்டரில் சுட்டுக் கொலை, அதிகாலையில் நடந்த அதிரடி. இதனுடைய பின்னணி என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். கடந்த ஜூலை 5ஆம் தேதி பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் மர்ம நபர்களால வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். இந்த சம்பவம் ஒட்டுமொத்த இந்தியாவையே உலுக்கியிருந்தது. இந்த வழக்குல தமிழ்நாடு போலீசார் இதுவரை 28 பேரை கைது செய்திருந்தனர். அதுல குறிப்பாக ரவுடி திருவேங்கடம் அப்படிங்கிறவரை இந்த வழக்கு தொடர்பாக முதல் முதலாக போலீசார் என்கவுண்டர் செய்தனர். அதைத் தொடர்ந்து இந்த வழக்கில் தற்போது வரை 28 பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். இந்த வழக்கில் 2 பெண்கள் உட்பட தேமுதிக, அதிமுக, திமுக, தமிழ் மாநில காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகளைச் சேர்ந்த நிர்வாகிகளும் இதில் தொடர்பு இருப்பதாக கைது செய்யப்பட்டு விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வரப்பட்டனர். அதற்கு பிறகு அந்தந்த கட்சி பொறுப்புகளிலிருந்து அவர்கள் நீக்கப்பட்டதையும் நம்ம கவனிக்க முடிந்தது. இப்படி கைது செய்யப்பட்ட 28 பேரில 6க்கும் மேற்பட்டோர் வழக்கறிஞர்கள் அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில தான் இந்த வழக்குல ரொம்ப முக்கியமான குற்றவாளியாக கருதப்பட்டு வந்த ரவுடி சீசிங் ராஜா மற்றும் ரவுடி sambo senthil இவங்க 2 பேருமே போலீசார் அதிதீவிரமாக தேடிக்கொண்டு வந்தனர். sambo செந்திலை பொறுத்தவரை அவர் தற்போது சிங்கப்பூர், மலேசியா போன்ற வெளிநாடுகளில் அவ்வப்போது பதுங்கி இருப்பதாகவும் அவர் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அவரை கண்டறிய முடியாதபடிக்கு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி பல்வேறு இடங்களுக்கு தன்னை மாற்றிக்கொண்டிருப்பதாகவும் தகவல்கள் வெளிவந்தன. இந்த நிலையில் சைபர் கிரைம் குற்றப்பிரிவு போலீசாருடன் இணைந்து தமிழக காவல்துறையினர் sambo செந்திலை தீவிரமாக தேடி வந்தனர். அதே நேரத்தில் ரவுடி சீசிங் ராஜாவையும் போலீசார் தீவிரமாக தேடி வந்தனர். ரவுடி சீசிங் ராஜா மீது கொலை வழக்கு உள்ளிட்ட பல்வேறு வழக்குகள் நிலுவையில் இருக்கின்றன. மேலும் 5 முறை இவர் மீது குண்டர் சட்டமும் போடப்பட்டிருக்கிறது. சமீபத்தில் செங்கல்பட்டு மாவட்ட நீதிமன்றத்தில் இவர் ஆஜராகுவதற்காக தீவிரமாக தேடப்பட்டு வந்தார். அந்த வகையில் அந்த மாவட்டத்தினுடைய நீதிமன்றம் மற்றும் காவல்துறை இவரை தேடப்படும் குற்றவாளியாக அறிவித்திருந்தது. அதைத் தொடர்ந்து ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கிலும் இவர் தேடப்பட்டு வந்த நிலையில் போலீசார் அதிதீவிரமாக விசாரணையும் மேற்கொண்டனர். இந்த நிலையில்தான் கடந்த சில தினங்களுக்கு முன்பு ரவுடி சீசிங் ராஜாவின் மனைவி தன்னுடைய கணவர் எந்தவித தவறும் செய்யவில்லை என்றும் அவர் என்கவுண்டர் செய்யப்படுவதாக தகவல்கள் வெளியாகி வருகின்றன எனவும் பரபரப்பான வீடியோ ஒன்றை வெளியிட்டிருந்தார். அதே போல காலையில் வீட்டிலிருந்து சென்ற அவர் தற்போது வரை வீட்டிற்கு வரவில்லை போன்ற பல்வேறு பரபரப்பான தகவல்களையும் மனைவி அந்த வீடியோவில் பகிர்ந்திருந்தார். கடந்த 2 ஆண்டுகளாக அவர் எந்தவித குற்ற சம்பவத்திலும் ஈடுபடவில்லை. ஆனால் பொய்யான வழக்குகளை அவர் மீது சுமத்தி அவரை கைது செய்து என்கவுண்டரில் கொலை செய்ய இருப்பதாக தகவல்கள் வெளிவருவதாக அவர் பரபரப்பான வீடியோ ஒன்றை வெளியிட்டிருந்தார். அதைத் தொடர்ந்து ஆம்ஸ்ட்ராங் வழக்கில் தேடப்பட்டு வந்த ரவுடி சீசிங் ராஜா ஆந்திராவில் பதுங்கியிருப்பதாக வந்த தகவலின் அடிப்படையில் நேற்று அங்கு விரைந்த தனிப்படை பிரிவு போலீசார் ஆந்திராவில் இருக்கக்கூடிய ஒரு உணவகத்தில் வைத்து ரவுடி சீசிங் ராஜாவை கைது செய்திருக்கின்றனர். கைது செய்து chennai க்கு அழைத்து வந்திருக்கின்றனர். இந்த நிலையில் இன்று அதிகாலை நீலாங்கரை அருகில் இருக்கக்கூடிய ஒரு பகுதிக்கு விசாரணைக்காக போலீசார் அழைத்து சென்றிருக்கின்றனர். அப்போது அங்கு பதுக்கி வைத்திருந்த நாட்டு துப்பாக்கியை கொண்டு போலீசாரினுடைய காரை நோக்கி ரவுடி சீசிங் ராஜா 2 முறை சுட்டதாக சொல்லப்படுகிறது. அதைத் தொடர்ந்து அங்கிருந்த போலீசார் விமல் தன்னுடைய பாதுகாப்பிற்காகவும் போலீசாரினுடைய பாதுகாப்பிற்காகவும் ரவுடி சீசிங் ராஜாவை நோக்கி 2 முறை சுட்டதாக சொல்லப்படுகிறது. இதில் ரவுடி சீசிங் ராஜாவின் மார்பின் மீது பாய்ந்த குண்டின் காரணமாக அவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்திருக்கிறார். அதிகாலையிலேயே நடந்திருக்கக்கூடிய இந்த என்கவுண்டர் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இருப்பினும் மக்கள் மத்தியில் பெரும் வரவேற்பையும் பெற்றுக் கொண்டிருக்கிறது. இதனால் குற்ற சம்பவங்கள் குறைவதற்கான வாய்ப்பு இருப்பதாக மக்கள் மத்தியில் நம்பிக்கை உருவாகியிருக்கிறது.